கேப்ஷன் கொடுத்துருக்கீங்க இல்லையா, No Guts No Glory, எதனால?
அதான் படம். அதனால் என்னன்னா ஹீரோவோட கேரக்டர் அப்படி. படத்தில் வந்து ஹீரோ செய்கிற விஷயம்லாம் பயங்கர கட்ஸோடு இருக்கும். மற்றவங்க அதை செய்ய யோசிக்கிற டைமில் செய்கிற ஒருத்தராக ஹீரோ கேரக்டர் அதில் இருக்குது. மோரோவர் அஜித் சாருமே அப்படி தானே, பர்சனல் கேரக்டருமே. ஸோ அதனால்
நைஸ். ஸோ இந்த ஒரு கேப்ஷன் நான் எதுக்காக கேட்டேன்னா, No Guts No Glory நீங்க வச்சனாலே நம்ம ஆடியன்ஸ், அதாவது தலை ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆவலா கட்ஸான கொஸ்டின்ஸ் எல்லாம் நாங்க கேட்கணும் டைரக்டர் சார் கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க சில கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க அதை ஷூட் பண்ணுவாங்க, நீங்க டைரக்டா அவங்க கிட்டே பதில் சொல்லலாம்.
தாராளமாக.
ஹாய் சார், அஜித் சார் இந்த படத்தில் நல்லவரா கெட்டவரா சார்? ட்ரெய்லர் பார்த்தா ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு.
ஆஹா.
ட்ரைலரில் என்ன என்ன குழப்பம் இருக்குது? ட்ரெய்லரில் கெட்டவராக தானே காமிச்சிருக்கோம், அதில் என்ன குழப்பம்?
ஸோ நீங்க அஜித் சாரை பத்தி ஒரு பர்ஸ்பெக்டிவ் வச்சிருப்பீங்க இல்லையா, ஆஸ் ஹெச் வினோத் உங்களுக்கு ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்கும். ஸோ அவர் நல்லவர்னா எவ்வளோ நல்லவர், எதனால அவர் நல்லவர் நீங்க சொல்லுவீங்க?
படம் பண்ண ஆரம்பிச்சும் போது ஒரு டாக்டர் பார்த்தேன்.
ம்
அப்போ அவர் சொன்னார், நான் வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்காக சீட்லாம் கிடச்சிட்டு, கவர்மெண்ட் காலேஜில் சீட்லாம் கிடச்சிட்டு சென்னைக்கு வந்து தாம்பரத்தில் இறங்கினேன். அப்போ என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா பணம் இருந்தது. அதை வச்சு தான் நான் பிகின் பண்ணணும் லைஃப்பை, ரூம் பார்க்கணும், எல்லாமே பண்ணணும். அப்போ நான் இறங்கும்போது பார்த்தது வந்து அஜித் சாரோட ஒரு படத்து போஸ்டர்.
ஆ
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அஜித் சார் மாதிரி யாருமே இல்லாத ஒருத்தர் வந்து சினிமாவில் இவ்வளோ பெரிய ஆளாக மாற முடியும்னா நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு தோணுச்சு. இப்போது இந்த மாதிரி ஒரு சாதாரண ஆள் ஆரம்பித்து ஒரு டாக்டர் ஆரம்பித்து அவ்வளோ பெரிய ஆட்களை அவரால் இன்ஸ்பயர் பண்ண முடியுது. எதிர் வழியாக இன்ஸ்பயர் பண்ண முடியுதுன்னா அவர் பேசலை, பேட்டி கொடுக்கல, எதுவுமே பண்ணல, ஜஸ்ட் அவரோட வேலையை செய்கிறார். அவரோட வேலையை செய்கிறதன் மூலமாக மட்டுமே அவர் பீப்புளை இன்ஸ்பயர் பண்ண முடியுது. ஸோ அதான் அவரோட கிரேட் குவாலிட்டியை பார்க்குறேன்.
Very nice. அவங்க கூட அந்த ஜேர்னில இருந்திருக்கீங்க. அண்ட் மஞ்சு மேம் நீங்க சொல்லுங்க, நீங்க நிறைய நாள் ஒர்க் பண்ணிருப்பீங்க, பர்சனலா நிறைய விஷயங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஸோ பர்ஸ்பெக்டிவ், உங்க பர்ஸ்பெக்டிவ்ல அஜித் சார்.
ஒரு நாள் காஸ்டியூம் ட்ரையலுக்காக போயிருந்தேன் நான் லொக்கேஷனில்.
ம்
அப்போ என்னோட கேரவனில் உட்காந்து காஸ்டியூம் ட்ரையல் எல்லாம் பண்ணி முடிச்சு சார் வந்து செட்டில் ஷூட்டிங்கில் இருக்கார். அப்போ நான் அவங்க அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன், சார் ஃப்ரீ ஆனால் கொஞ்சம் என்கிட்ட சொல்லுங்கள், நான் போய் சாரை மீட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் திருப்பி நான் ஊருக்கு போயிடுறேன், ஃப்ளை ஏர்போர்ட் போயிடுறேன். இப்போ நான் சார் ஃப்ரீயாகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அப்போ வந்து டோரில் நாக் கேட்டது.
ம்
அப்போ சார் டோரை திறந்துட்டு அஜித் சார் என்ன உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்கே லொக்கேஷன்ல இருந்து என் கேரவனுக்கு வந்து என்னை இங்கே வந்து மீட் பண்ணார்.
ஓ
So I was so touched by it. ஏன்னா அவர் மாதிரி ஒருத்தர் நான் லொக்கேஷனில் வந்திருக்கேன்னு தெரிஞ்சு ஷார்ட் முடிஞ்சு என்னை பார்க்க இங்கே வந்திருக்காரு. So that's the way he respects people.
First meeting with Ajith sir எப்படி இருந்துச்சு?
எல்லா டைரக்டர்ஸ்கிட்டையும் அஜித் சாருக்கு ஒரு கதை இருக்கும். ஸோ அப்படி ஒரு கதையோடு தான் நான் அவரை பார்க்க போனேன். அது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு சதுரங்க வேட்டையும் தீரனும் கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆக்ஷனும் காணும் பணமும் எல்லாம் கலந்த ஒரு ஹியூஜான கதை.
ம்
அதோட தான் நான் அவரை பார்க்க போனேன். ஆனால் அவர் வந்து கம்ப்ளீட்டாக வேறு மூடில் இருந்தார்.
ஓகே.
அவர் வந்து பி நான் வந்து இப்போ பிங்கை ரீமேக் பிங்க்கில் நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டேன் ஸ்ரீதேவி மேம் கிட்ட, இதை அடுத்து அதான் பண்ண போகிறேன்ற மூடில் இருந்தார்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா நம்ம பயங்கர ட்ரீம் பண்ணி ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்க்க போவோம்ல.
ம்
ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட் மீட்டிங் வந்து எனக்கு பிரேக், ஹார்ட் பிரேக். ஸோ நான் ரொம்ப சோகமாக திரும்பி வந்தேன்.
அப்படியா?
ஸோ அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் எனக்கு ஃபோன் வந்தது ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்ஸ் கழிச்சு. நான் வேறு ஸ்கிரிப்ட் எழுதி வேறு ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ சுரேஷ் சந்திரா சார் தான் பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, வினோத் நான் இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்ல ரைட்டர்னு சொல்லி தான் சார்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அப்போ சார் மறுபடியும் என்ன கேட்க சொன்னார்னா, இதுக்கு ஒரு நல்ல ரைட்டர் தேவைப்படுறார் நேர்கொண்ட பார்வைக்கு, எல்லாராலையும் இந்த படம் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாது, எல்லாராலையும் எல்லாராலையும் அந்த கான்ஃப்ளிக்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே வந்து எனக்கு ஒரு இமீடியட்டாக சார் அதை சொல்லும்போது அதை நோ சொல்கிறதுக்கான சான்ஸே இல்லை. நோ மீன்ஸ் நோ இதில் இல்லை. ஸோ அதனால் வந்து இமீடியட்டாக நான் அதை எடுத்துக்கிட்டு கம்ப்ளீட்டாக என் ஜோன்லேருந்து வேறு ஜோனுக்கு போய் அந்த படம் பண்ணேன்.
ஆ.
அதான் அஜித் சாரோட ஃபஸ்ட் மீட்டிங்கில் எனக்கு கிடைச்ச பெரிய விஷயம்னா பிங்க் ரீமேக் தான்.
அதே மாதிரி அடுத்த கேள்வி.
ஹாய் சார். சார், வலிமையில் வந்து நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சு, அதை எப்படி சார் ஹேண்டில் பண்ணீங்க?
ம் இப்போ வலிமைக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் நிறைய வந்தால் கூட அந்த படம் வந்து டூ டேஸ் கழித்து யார் பார்க்கணுமோ அவங்க பார்த்தாங்க, அவங்க என்ன புரிஞ்சுக்கணுமோ அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அது எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் ப்ரொடக்ஷன் பொறுத்த வரைக்கும் அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான படம். அதில் இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னு எனக்கு தோணுச்சுன்னா, அதுக்கப்புறமா ரைட் ஆடியன்ஸை தேட்டருக்குள்ளே கொண்டு வரலையோன்னு தோணுச்சு. ஸோ அந்த படத்தை மார்க்கெட் பண்ண விதம் இருக்கு இல்லையா, அது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் அப்படின்னு மார்க்கெட் பண்ணாங்க இல்லையா, அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் அந்த படத்தில். ஸோ சம்டைம்ஸ் நம்ம சொல்லுவோம், ப்ரொடியூசர்ஸுக்கு சொல்லுவோம், மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு சொல்லுவோம். பட் என்னென்னா அந்த டைமில் அவங்களுக்கு இருக்கிற பிஸ்னஸ் ப்ரெஷர்ஸ் இருக்கு இல்லையா, அதில் அவங்களால கரெக்டாக அதை பண்ண முடியாமல் போயிடும்.
And After Valimai Ajith sir என்ன சொன்னாரு?
Super sir.
அவர் சக்ஸஸ் ஃபெயிலியர்ஸை பற்றி யோசிக்கவே மாட்டார். இப்போ இந்த படம் துணிவு பயங்கரமாக ஓடிடுச்சு, பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சுன்னா கூட அவர் வந்து வா ஓடிடுச்சு படம் பண்ணலான்னு சொல்ல மாட்டார்.
ம் ஆ
ஸோ அவர் அதை அதெல்லாம் மேட்ரே இல்லை அவர்.
வினோத் சார், நீங்க உங்களோட ட்ராலை பார்த்து ரொம்ப நீங்களே சிரிச்சிருக்கீங்களா அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, இப்போ அஜித் சார் விஜய் சார் படம் பண்ணுற எல்லா டைரக்டருக்கும் அந்த ரெண்டு மூணு இமேஜ் ஒன்று வச்சுருப்பாங்க.
ஆ
சூர்யா சாரோட ஜெயிச்சிட்றா அப்படின்னு ஒரு அது என்னது, அது சு ஊர்வசி மேடமோட இது,
ஆ விட்டுறாத மாறா
விட்டுறாத மாறா இது இருக்கும், இல்லைன்னா அந்த பாட்ஷா பாயோட இது வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி சில இது அனுப்பிட்டே இருப்பாங்க.
Okay, moving on to the next question.
Sir, why V series uh, name sir?
வீரம், விவேகம், விஸ்வாசம், வலிமை, இது எல்லாமே ஹியூமனுக்கு தேவையான குணங்கள் தானே.
Valimai.
அதெல்லாமே அஜித் சார்ட்ட இருக்கிற குணங்களும் கூட இல்லை. அதில் வச்சா என்ன தப்பு இருக்குது?
இல்ல, ஆனா ஏதாவது ஸ்பெஷல் காரணம்?
வீன்ற பேரில் வெறி அப்படின்னு வச்சா தப்பு, வலிமைன்னு வச்சா என்ன தப்பு?
ஆனா கண்டினியூஸா வந்து அஜித் சாரோட படங்கள் வரும்போது எல்லாமே ஸ்டார்டிங் we சீரீஸ்லயே தான் வந்தது. அதுக்கு ஸ்பெசிபிக் காரணம் ஏதாவது இருக்கா?
ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ நான் பண்ண மூணு படத்தில் ஒரு படம் தான் we. Sir எதையும் இம்போர்ட் இன்சஸ்ட் பண்ண மாட்டார், இதை வச்சுக்கலாம் அதை வச்சுக்கலாம் அப்படின்றது. அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை வச்சுக்கிறோம், அவ்வளோதானே.
ஓகே.
உங்களுக்கும் அஜித் சாருக்கும் இருக்க அஞ்சு ஒற்றுமை என்னன்னு சொல்லுங்க சார்.
ஆஹா, நைஸ் கொஸ்டின்
ஆக்சுவலாக ஒரு ஓட்டுறமும் கூட இல்லை.
சார்.
நாங்கள் ரெண்டு பேருமே டோட்டலி ஆப்போசிட்டான ஆளுங்க. எல்லாத்துலையும் எல்லா ஐடியாஸ்லேயுமே டோட்டலாக ஆப்போசிட்டான ஆளுங்க.
சார், எங்களுக்கு தெரிஞ்சே நீங்களும் ஸ்பிரிச்சுவல், அவரும் ஸ்பிரிச்சுவல். நீங்களும் ரொம்ப நிதானமா இருக்கீங்க, அவரும் ரொம்ப நிதானமா இருக்காரு.
இல்லை, நான் எல்லாத்தையும் கொஷின் பண்ணுவேன், அவர் எல்லாத்தையும் பிலீவ் பண்ணுவார். மெயின் டிஃபர்
நீங்களும் இன்டர்வியூ தர மாட்டீங்க, அவரும் இன்டர்வியூ தர மாட்டாரு.
நான் இன்டர்வியூ கொடுத்துட்டேன், அவர் கொடுக்கல.
சரி, உங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ்ல ஒரு அஞ்சு டிஃபரன்ஸ் சொல்லுங்க அப்படின்னா.
நான் அவ்வளோ சீக்கிரம் எதையுமே நம்ப மாட்டேன், யாரையுமே நம்ப மாட்டேன். அவர் ஈஸியாக எல்லாரையும் நம்புவார். அவர் பக்காவாக ட்ரெஸ் பண்ணி இருக்கணும்னு நினைப்பாரு, நான் அதை பற்றி கண்டுக்க மாட்டேன்.
ஒண்ணு சொல்லுங்க. ஆ.
அப்புறம் அவர் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுவார், எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணுவார், எல்லாரையும் விசாரிப்பார், பயங்கரமாக ட்ரீட் பண்ணுவார். நான் அதை எதையுமே கண்டுக்க மாட்டேன். பாட்டுக்கு வந்தால் நேராக என் வேலை என்னமோ அதை அதை பார்ப்பேன். பைக் சுத் எனக்கு கியர் பைக் ஓட்டவே வராது. இந்த இது நான் கியர் பைக் தான் ஓட்டுவேன். அவர் ஓட்டாத வண்டியே இல்லை.